புனித அந்தோனியாரை பற்றி ஒரு சிறிய சிந்தனையை உருவாக்கி கொண்டால் உங்களுடைய மனம் முழுவதும் உங்களை புதுப்பித்த எண்ணத்தோடு உங்களால் வாழ முடியும். அப்படி என்ன அந்தோனியாருடைய எந்த ஒரு சிந்தனை நம்மை புதுப்பிக்கும் என்று கேட்டால், புனித அந்தோனியார் அகுஸ்தினாருடைய சபையில் இருக்கிறார். அவருடைய சிந்தனைகள் மிக அழகானது. கொயம்பரா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார் அவர். இவ்வளவு ஞானத்தோடு இருக்கக்கூடிய அவருடைய கண்ணுக்கு முன்பாக கடவுள் ஒரு காட்சியை கொடுக்கிறார். 5 குருக்களை சுமந்து செல்கிறார்கள். மொராக்கோவில் தலை வெட்டி கொலை செய்யப்பட்ட குருக்கள், 5 துறவியர்கள். அவருடைய இறந்த உடலை சுமந்து செல்வதை பார்க்கிறார் அந்தோனியார். இதுவரை சந்தோஷமான அழகான இந்த மனிதருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பிறக்கிறது, அந்த துன்பத்தை நான் ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? கிறிஸ்துவுடைய இந்த மறைசாட்சியாக நான் ஏன் மாறிவிடக்கூடாது? அவருடைய சிந்தனை அதுதான். எனவே அவர் என்ன செய்கிறார்? அப்படியானால் அசிசியாரின் சபையில் நான் சேர்கிறேன். அகுஸ்தினாருடைய சபையிலிருந்து பிரான்சிஸ்கன் சபைக்கு அவர் மாறுகின்ற வேளையில் அங்கு நிறைய கண்டிப்புகள், அங்கு நிறைய மறைசாட்சிகள். அது துன்பம் அல்லவா மக்களே? இதுவரை சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தார். அதன் பிறகு ஏன் இவர் இந்த துன்பத்தை தனக்கென்று அவர் ஏற்றுக்கொள்கிறார்? இங்கிருந்து மொராக்கோ சொல்கிறார், அங்கு அவருடைய உடல் ஒத்துழைக்கவில்லை. அந்த உடல் ஒத்துழைக்காத நிலையில் அவர் என்ன செய்கிறார்? அவரை திரும்ப போர்ச்சுகல் அனுப்புங்கள் என சொல்கிறார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டம் பாருங்கள், அவர் போர்ச்சுகல் செல்லவில்லை. அவர் சிசிலி தீவில் கரை ஒதுங்குகிறார். பயணத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய துன்பத்தில் சிசிலி தீவிலை கரை ஒதுங்கி அங்கிருந்த துறவிகளால் அவர் காப்பாற்றப்படுகிறார், கரைக்கு எடுத்து வரப்படுகிறார். 1221ஆம் ஆண்டு கரையில் வந்த புனித அந்தோனியார் அந்த துறவியர் இல்லத்தில் இருக்கின்ற வேளையில் துறவிகள் நீண்ட தூரம் பயணித்து தங்களுக்கான குடிநீரை எடுத்து வருகிறார்கள். அந்தோனியாருடைய எண்ணம், ஏன் இவ்வளவு தூரம் பயணிக்கிறீர்கள்? சிசிலி கடற்கரை அருகில் நாங்கள் இருக்கிறோம், நன்னீர் கிடையாது, நல்ல நீர் இல்லை, நீண்ட தூரம் சென்றுதான் இந்த துறவியர் இல்லத்துக்கு நாங்கள் நல்ல தண்ணியை எடுத்து வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்தோனியார் சொல்கிறார், அவருடைய வார்த்தை அழகானது, ஏன் கடவுள் எந்த இடத்தில் நல்ல தண்ணீரை கொடுக்க மாட்டாரா? எவ்வாறு இஸ்ராயல் மக்கள் அந்த பாலைவனத்தின் அந்த பயணத்தில் கூட எங்களுக்கு தண்ணீர் இல்லை என்று கேட்ட பொழுது அந்த பாதையினுடைய கடுமையான இடத்தில் கூட தண்ணீர் வரச் செய்தாரே, ஏன் கடவுள் இவ்வளவு பெரிய அதிசயத்தை செய்தவர் இதை செய்ய மாட்டாரா? இது நம்பிக்கை உள்ளவருடைய உள்ளத்தில் ஊற்றெடுக்கும், எல்லோருக்கும் திடீரென வந்து விடாது. அதே போன்றுதான் சிசிலி தீவில் அந்த துறவியர்களுக்கு ஆண்டவரின் மாட்சியை வெளிப்படுத்திய புனித அந்தோனியார் அந்த இடத்திலே நன்னீர் கிணறை உருவாக்குகிறார். அதனுடைய மிகப்பெரிய சாட்சியம் எங்கள் கடற்கரை. எங்கள் முன்னோர் கண்டுபிடித்த அந்த நன்னீர் கிணறு இன்றும் அரண் போல் காவலாக நிற்கிறது பெரிய காடு கடற்கரையில். கரை ஒதுங்கும் மீனவர்கள் குடி தண்ணீருக்காக ஒருவேளை தாகத்தோடு வந்தால் வீடு வரை வர வேண்டிய தேவையில்லை. கடற்கரையில் கூட நன்னீர் ஊற்றை எங்கள் தூயவர் இந்த இடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். சிசிலி தீவில் எவ்வாறு அவருடைய மாட்சிமை விளங்கியதோ அதே மாட்சிமையை இப்புண்ணிய பூமியிலும் காண முடியும்.